இது வெறும் வாக்குரிமையை பறிப்பது மட்டுமல்ல, வாக்காளர் சேர்க்கிற பிரச்சனை மட்டுமல்ல, குடியுரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து என்பதும் இந்த எஸ் ஐ ஆர் இருக்கிறது. நான் இந்த இந்திய நாட்டினுடைய குடிமகனா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய தலையிலே சுமத்தப்பட்டிருக்கிறது. அதில் என்னுடைய தாயினுடைய பிறப்பு சான்றிதழை கேட்கிறார்கள். என்னுடைய பிறப்பு சான்றிதழே கிடையாது எனக்கு. அப்புறம் என்னுடைய தாயாருடைய பிறப்பு சான்றிதழை எங்க போய் தேடி எப்போ வாங்கி எப்போ கொடுக்கிறது? ஆகவே நான் இந்திய குடிமகனா இல்லையா என்பதற்கு இதன் மூலமாக நீங்கள் போதா போதுமான ஆதாரங்களை வழங்கவில்லை, ஆகவே நீங்கள் இந்திய குடிமகனே கிடையாது என்று அவர்கள் சொன்னால் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்பது வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது, நீக்குவது, தேர்தலை ஜனநாயக பூர்வமாக நடத்துவது தானே தவிர நான் இந்திய குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. ஆனால் அதிகாரமே இல்லாத ஒரு வேலையை தேர்தல் ஆணையம் இப்போது துவங்கி இருக்கிறது. நான் குடிமகனா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டியது இந்திய உள்துறை அமைச்சர். ஏன் தேர்தல் ஆணையம் இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும்? ஆகவே ஆகவேதான் இந்த எஸ் ஐ ஆர் என்பது முற்றாக இப்போது செய்யப்பட்டிருக்கிற இந்த அறிவிக்கை, கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர்கள் வெளியிட்டு வெளியிட்டிருக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் திரும்பப் பெற வேண்டும். அது வெறும் வாக்காளர் சேர்த்தல் நீக்கம் அல்ல, இந்திய நாட்டு மக்களுடைய குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிற காரணத்தினாலேதான் முழுமையாக இந்த எஸ் ஐ ஆர் என்கிற இந்த நடவடிக்கையை முற்றிலும் ஒதுக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது, அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காலத்தில் என்பது அவசர கோலத்தில் அள்ளி தெளித்த அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலமாகத்தான் இருக்கும். நான் தான் இப்போது சொன்னேன், அதிமுக கவுன்சிலர் படிவத்தை கொண்டு கொடுக்கிறார். திருவண்ணாமலையில ஒரு வீட்டில் ஆளே இல்லாத வீட்டில் ஒரு வாரமாக ஆள் இல்லை. பார்த்தா வீட்டை வந்து ஒரு வாரம் கழிச்சு திறந்து பார்த்தா வீட்டுக்குள்ள படிவம் பூரா காலில் ஜன்னல் வழியா திறந்து உள்ள போட்டு போயிருக்கான். அவன் யார்கிட்ட கையெழுத்து வாங்கினான்? அந்த வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்களா இல்லையா? இந்த மாதிரி ஏராளமாக இந்த ஒரு வார காலத்தில் விதி விதிமுறைகளுக்கு முரணாக பிஎல்ஓ அதிகாரி என்னால அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கே தெரியல. நான் ஒரு பிஎல்ஓ ஆபீசர்கிட்ட கேட்டேன், சரி சார் முதல்ல நீங்க உங்களுக்கு எல்லாம் ஃபில்லப் பண்ணுங்க, இந்த படிவத்தை நீங்க முதல்ல ஃபில்லப் பண்ணுங்க, அப்புறம் பொதுமக்களை ஃபில்லப் பண்ணலாம்னு சொல்றேன். ஆனா நான் சார் நானும் தான் ஃபில்லப் பண்றதுக்கு மற்ற உதவியை கேட்டுட்டு இருக்கேன் பிஎல்ஓ ஆபீசர் சொல்றேன். ஆகவே பிஎல்ஓக்களுக்கு ஒரு போதுமான பயிற்சி என்பது தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படவில்லை. பல இடங்களில் பிஎல்ஏ திமுக அதிமுக உள்ளிட்ட பெரிய கட்சிகள் போட்டிருக்கிறார்கள். மற்ற பல கட்சிகள் பிஎல்ஏ என்பது இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இத்தனை கந்தரகோலங்களுக்கு மத்தியில் இந்த எஸ் ஐ ஆர் என்பதை நிறைவேற்றியே தீர வேண்டுமா என்ற அடிப்படையான கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். கடைசியாக நீங்கள் என்ன செய்தால், நீதிமன்றம் என்ன முடிவெடுத்தாலும், தேர்தல் ஆணையம் என்ன விதமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் எங்களுடைய வாக்குரிமையை நாங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம். வாக்குரிமையை பறிப்பதற்கு தேர்தல் ஆணையம், ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எத்தனை தகுதி சட்டங்களை மேற்கொண்டாலும் தமிழக மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகள் ஒருங்கிணைந்து தொடர்ந்து போராடும். தமிழக மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.